அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், உன்னதர், ஆண்டவரே உயர்ந்தவர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சத்திய ஆவி உங்களிடத்தில் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் போதித்து நடத்துவார் என்ற வசனத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் எங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் போதித்து நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் யோசுவா 20வது அதிகாரம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், இப்ப அவங்க எல்லாம் அவங்கவுங்க சுதந்திரத்தை தேசத்தை சுதந்திரித்து கொண்டாங்க, பங்கிட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆண்டவர் யோசுவாவோடு பேசுறார். அறியாமல் கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் ஓடி போயிருக்கும்படி நான் மோசேயை கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏற்கனவே ஆண்டவர் மோசேக்கு கற்பித்தாரு. கைப்பிசகா யாரையாச்சும் கொன்னுட்டீங்கன்னா, கொலை செய்துட்டா அவங்க போய் தப்பிக்கும்படியா ஒரு அடைக்கல பட்டணத்துல ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. யாத்ராகமம் 21வது அதிகாரம் 12வது வசனம். ஒரு மனுஷனை சாகும்படி அடித்தவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படக்கடவன். ஒருவன் பதிவிருந்து கொல்லாமல் தேவ செயலாய் தன் கைக்கு நேரிட்டவனை கொன்றால் அவன் ஓடி போய் சேர வேண்டிய ஸ்தலத்தை உனக்கு நியமிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இதுதான் அடைக்கல பட்டணம். அந்த அடைக்கல பட்டணத்தை ஏற்படுத்த சொல்றார். அவைகள் உங்களுக்கு இரத்த பழி வாங்குறவனுடைய கைக்கு தப்பி போகத்தக்கதாக அடைக்கலமாய் இருக்கும். அதாவது பழி வாங்கணும்னு ஓடி வர்றவன் தெரியாம செஞ்சுட்டான், ஆனா பழி வாங்குறவன் ஓடி வர்றான். அவனுக்கு தப்பிக்கணும்னா இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பட்டணங்களில் ஒன்றிற்கு ஓடி வருகிறவன் பட்டணத்தின் ஒளிமுக வாசலில் நின்று கொண்டு, இப்ப பட்டணத்துக்குள்ள அடைக்கல பட்டணத்துக்கு வந்துட்டு அந்த பட்டணத்தினோட ஒளிமுக வாசல்ல நிக்கணும். அந்த பட்டணத்தினுடைய மூப்பரின் செவிகள் கேட்க தன் காரியத்தை சொல்வானாக. அந்த ஒளிமுக வாசல்ல மூப்பர்கள் கூடி நியாயம் விசாரிக்கிற நாட்கள்ல அவங்க கிட்ட போய் உன்னுடைய காரியத்தை சொல்லு. அப்பொழுது அவர்கள் அவனை தங்களிடத்தில் பட்டணத்துக்குள்ளே சேர்த்து கொண்டு தங்களோடு குடியிருக்க அவர்களுக்கு இடம் கொடுக்க கடவர்கள். அப்படி ஓடி வர்றவனை சேர்த்து கொண்டு அவனுக்கு இடம் கொடுக்கணும், குடியிருக்கிறதுக்கு இடம் கொடுக்க கடவர்கள். பழி வாங்குகிறவன் அவனை தொடர்ந்து வந்தால், யாருக்கு விரோதமா செய்யப்பட்டதோ ஒரு பழி வாங்குறதற்கு ஓடி வரும்போது அவன் பிறனை முற்பகையின்றி அறியாமல் கொன்றதினால் அவனை இவன் கைக்கு ஒப்பு கொடாது இருக்க வேண்டும். வேணுமனுக்கே செய்யல, ஏதோ கைப்பிசகா செஞ்சிட்டான், தெரியாம செஞ்சிட்டான். அப்படி ஏற்படும் போது நீ அவன்கிட்ட இவனை ஒப்பு கொடுக்காத, பழி வாங்க வர்றவன்கிட்ட ஒப்பு கொடுக்காத, அந்த அடைக்கலமா வந்தவனை காப்பாத்து அப்படின்னு சொல்றார். நியாயம் விசாரிக்கும் சபைக்கு முன்பாக அவன் நிற்கும் வரைக்கும், ஒரு நியாயம் விசாரிக்கிறதுக்கு வர்ற வரைக்கும், அந்த நாட்களில் பிரதான ஆசாரியன் மரணம் அடையும் வரைக்கும், நியாயம் விசாரிச்சு அதுக்குரிய தீர்ப்பு கொடுக்கணும் அது வரைக்கும். அது மாத்திரம் இல்ல, அந்த பட்டணத்துல உள்ள பிரதான ஆசாரியன் மரணம் அடைகிற நாள் வரைக்கும் அவன் அந்த பட்டணத்திலே குடியிருக்க கடவன். அது வரைக்கும் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பிரதான ஆசாரியன் மரிக்கிற வரைக்கும். பின்பு கொலை செய்தவன் தான் விட்டோடி போன தன் பட்டணத்திற்கும் தன் வீட்டிற்கும் திரும்பி போக வேண்டும். நியாயம் விசாரிக்கப்பட்டு முடிச்ச பிறகோ அல்லது அந்த பிரதான ஆசாரியன் மரித்து போயிட்டா அப்படின்னா உடனே இவன் அந்த பட்டணத்தை விட்டு தன்னுடைய பட்டணத்துக்கு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்துடலாம் அப்படின்னு அடைக்கல பட்டண என்று சொல் என்றார். அந்த மாதிரி ஆண்டவர் யோசுவா மூலம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்றாரு. இத குறிச்சு எண்ணாகமம் 35வது அதிகாரத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அங்க என்ன சொல்லியிருக்குன்னா, மோசே மூலம் ஆண்டவர் அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, லேவி கோத்திரத்துக்கு 48 பட்டணம் கொடுக்கணும். ஏன்னா லேவி கோத்திரத்துக்கு சுதந்திரம் கிடையாது. அதனால இந்த 12 கோத்திரங்கள், அதாவது யோசேப்புக்கு 2 கோத்திரம், யோசேப்போட பிள்ளைகள் எப்பிராயீமுக்கு 1, மனாசேக்கு 1. அப்ப அது சேர்க்கும் போது மொத்தம் 12. 12ஆ பிரிச்சு இவங்களுக்கு சுதந்திரமா கொடுக்கப்பட்டதுல அவங்க தங்களுக்குள்ள லேவியர் குடியிருக்கும்படியா அவங்களோட மிருக ஜீவன்களுக்கு வேண்டிய புல்லு கிடைக்கிறதுக்கு வெளி நிலங்களையும் அவங்க குடியிருக்க இடத்தையும் இவங்க வந்து இந்த 12 கோத்திரமும் 12 கோத்திரத்தாரும் அவங்களுக்கு கொடுக்கணும், இடத்த கொடுக்கணும். 48 பட்டணம் கொடுக்கணும். இந்த லேவியருக்கு கொடுக்கப்படுற 48 பட்டணங்கள்ல 6 பட்டணங்கள் வந்து அடைக்கல பட்டணமா இருக்கணும். அந்த அடைக்கல பட்டணத்துக்கு யாரு வந்து உள்ள நுழைஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவங்கள வந்து கொலை செய்ய முடியாது அப்படின்றது அவங்களுக்கு ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. இந்த மோசே வந்து முதல்ல யோர்தானை கடக்கிறதுக்கு முன்னாடி மோசே வந்து அந்த ஜெயிச்ச இடங்களை காத்து ரூபன் மனாசேயோட பாதி கோத்திரத்தாருக்கு கொடுத்திருந்தாரு. அந்த கொடுத்த நாட்கள்லயே அந்த மூணு கோத்திரத்திலையும் ஒவ்வொரு பட்டணம் அடைக்கல பட்டணமாக வைத்திருந்தார்கள். இத வந்து உபாகமம் 4வது அதிகாரத்துல 41வது வசனத்துல ரூபனியரை சேர்ந்த சமபூமியாகிய வனாந்திரத்திலுள்ள பேசேரும் காத்தியரை சேர்ந்த கீலேயாத்தில் உள்ள ராமோத்தையும் மனாசேயாரை சேர்ந்த பாசானில் உள்ள கோலானுமாகிய 3 பட்டணங்களை மோசே யோர்தானுக்கு அப்புறத்தில் சூரியோதய திசையிலே ஏற்படுத்தினார். முன்பகுதியில அந்த அடைக்கல பட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியா ஏற்கனவே மோசே அந்த 3 பட்டணங்களையும் அடைக்கல பட்டணமா நியமிச்சிருந்தார். அதைத்தான் இங்கேயும் சொல்லியிருக்கு. அப்படியே அவர்கள் நப்தலியின் மலை தேசமான கலிலேயாவில் உள்ள கேதேசையும் எப்பிராயீம் மலை தேசத்தில் உள்ள சீகேமையும் யூதாவின் மலை தேசத்தில் உள்ள எபிரோனாகிய கீரியாத் அர்பாவையும் ஏற்படுத்தினார்கள். இப்ப நப்தலி கோத்திரம் ஒரு பட்டணத்தை அடைக்கல பட்டணமா கொடுக்குறாங்க. எப்பிராயீம் மலை தேசத்துல இருக்க சீகேம், எப்பிராயீம், நப்தலி, யூதா இந்த 3 கோத்திரமும் ஒவ்வொரு பட்டணத்தை அடைக்கல பட்டணமா கொடுக்குறாங்க. இந்த யூதா கோத்திரத்துல கீரியாத் அர்பா அப்படின்றது வந்து குறிச்சி யோசுவா 14வது அதிகாரம் 14வது வசனத்துல அது வந்து 14வது அதிகாரம் 14வது வசனத்துல, உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றிய காலேப்புக்கு அந்த எபிரோன் சுதந்திரமாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அந்த பட்டணம் அடைக்கல பட்டணமா ஆயிடுச்சு. எரிகோவில் உள்ள யோர்தானுக்கு அக்கறையான கிழக்கிலே ரூபன் கோத்திரத்திற்கு இருக்கும் சமபூமியின் வனாந்திரத்திலுள்ள பேசேரையும், காத்து கோத்திரத்திற்கு இருக்கும் கீலேயாத்தில் உள்ள ராமோத்தையும், மனாசே கோத்திரத்திற்கு இருக்கும் பாசானில் உள்ள கோலானையும் குறித்து வைத்தார்கள். இது ஏற்கனவே நம்ம வாசிச்சோம். இதெல்லாம் மோசே மூலம் அவங்களுக்கு அடைக்கல பட்டணமாக குறிக்கப்பட்டது. அதையும் சேர்த்து மொத்தம் 6 பட்டணங்கள் அடைக்கல பட்டணமாக குறிக்கப்பட்டது. கை பிசகாய் ஒருவனை கொன்றவன் எவனாவது அவன் சபைக்கு முன்பாக நிற்கும் வரைக்கும், நியாயம் விசாரிக்கிற வரைக்கும், பழி வாங்குகிறவன் கையினால் சாகாதபடிக்கு ஓடி போய் பதுங்கும்படி, அந்த பட்டணத்துக்குள்ள போய் பதுங்கிட்டானா அவர்கள் நடுவே தங்குகிற இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்கும் அவர்கள் நடுவே தங்கியிருக்கிற பரதேசிக்கும் குறிக்கப்பட்ட பட்டணங்கள் இவைகளே. இஸ்ரவேல் புத்திரருக்கு மாத்திரம் கிடையாது, புறஜாதியினருக்கும் பரதேசியா தங்குற யாவருக்கும் இந்த பட்டணங்கள் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டணத்துக்குள்ள போயிட்டா அவங்க கொலை செய்கிறவன் வரும்போது அவனுக்கு தப்பிச்சு கொள்ளலாம். இதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கலமா இருக்காரு. அவருக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா எந்த தீமையும் நம்மளை அணுக முடியாது. எப்படி இந்த அடைக்கல பட்டணம் இஸ்ரவேலருக்கு மாத்திரமல்ல, அந்நியர்களுக்கும் அது அடைக்கல பட்டணமா இருந்தது போல, இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமல்ல, புறஜாதியான நமக்கும் அவர் அடைக்கல பட்டணமா இருக்காரு. அவருக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்களோ அவரை அடைக்கலமா ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா எந்த தீங்கும் அணுக முடியாது. அவர் செட்டையின் மறைவில நம்மளை வச்சு பாதுகாப்பாரு. நமக்கு அடைக்கல பட்டணம் அவர்தான். அவர்தான் பிரதான ஆசாரியர். இந்த பகுதியில நம்ம பார்க்கிறோம், பிரதான ஆசாரியர் மரணம் அடையும் வரைக்கும் அவன் அங்க தங்கி இருக்கலான்னு. ஆனா இவர் நித்திய பிரதான ஆசாரியரா நமக்கு இருக்கிறாரு. அதனால கடைசி வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு அவர்தான். அவரையே நம்ம சார்ந்து அவருடைய அடைக்கலத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் எந்த தீங்கும் நம்மளை அணுகாது. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து, யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு அடைக்கல பட்டணம் ஏற்படுத்தி கொள்ளுங்க.
அந்த பட்டணத்துக்குள்ள யாராச்சும் தெரியாம கொலை செய்து அங்க தப்பிச்சு ஓடி அந்த பட்டணத்துக்கு வரும்போது பட்டண வாசல்ல இருந்து ஒளிமுக வாசல்ல நின்னு அங்க இருக்கிற மூப்பர்களிடத்தில் தன்னுடைய காரியத்தை சொல்லணும். அதை அவங்க கேட்டு அவங்கள அந்த ஓடி வந்தவனை சேர்த்து கொள்ளணும். அவன் தங்கி இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும். பழி வாங்குறவன் வந்தா அவனை ஒப்பு கொடுக்க கூடாது. நியாயம் விசாரிக்கிற வரைக்கும் அல்ல மற்றும் பிரதான ஆசாரியன் மரிக்கும் வரைக்கும் அவன் பிரதான ஆசாரியன் மரிக்கும் வரைக்கும் அந்த பட்டணத்துல அவன் குடியிருக்கலாம். அதுக்கப்புறம் அவன் தன்னுடைய பட்டணத்துக்கும் தன்னோட வீட்டுக்கும் திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அப்புறம் இவங்க இஸ்ரவேல் புத்திரர் லேவி கோத்திரத்துக்கு மொத்தம் 48 பட்டணம் கொடுத்திருந்தாங்க. அதுல 6 பட்டணம் அடைக்கல பட்டணமா இருந்துச்சு. அது யோர்தானுக்கு முன்னாடி காத்து, ரூபன், மனாசேயோட பாதி கோத்திரத்தார் அவங்களுக்கு ஒவ்வொரு பட்டணமும் அடைக்கல பட்டணமாக கொடுத்திருந்தாங்க. யோர்தானை தாண்டின பிறகு நப்தலி கோத்திரம், எப்பிராயிம் கோத்திரம், யூதா கோத்திரம் இவங்க 3 பேரும் ஒரு ஒரு பட்டணத்தை அடைக்கல பட்டணமாக கொடுத்திருந்தாங்க. அதுல யூதா கோத்திரம் கொடுத்த அந்த கீரியாத் அர்பா அப்படின்ற பட்டணம் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றின காலேப்புக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம், அது அடைக்கல பட்டணம் ஆயிடுச்சு. மொத்தம் 6 பட்டணத்தோட பேரையும் இங்க நம்ம பார்த்தோம். அந்த பட்டணத்துக்குள்ள ஓடி போய் அடைக்கலமா புகுந்துட்டா அவங்களுக்கு சாவு கிடையாது. அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரம் கிடையாது, புறஜாதிகளுக்கும் அந்த பட்டணம் அடைக்கல பட்டணமா இருக்கும். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கல பட்டணமா இருக்காரு. நம்ம அந்த பட்டணத்துக்குள்ள வந்துட்டோம்னா மரணத்துக்கு தப்பு வைக்கலாம். நமக்கு நித்திய ஜீவனை அவர் கொடுக்கிறாரு. இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு உண்டு, எந்த தீங்கும் அணுக முடியாது. இந்த அடைக்கல பட்டணமாகிய இயேசு இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமல்ல, புறஜாதிகளுக்கும் அவர் அடைக்கல பட்டணமா இருக்காரு. அதனால நம்ம அவருடைய அடைக்கலத்துக்குள்ள வந்து இந்த அழிவுக்கு நம்மளை தப்புவிக்கும்படியா அவருடைய செட்டையின் மறைவுல இருக்கணும் அப்படின்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு அடைக்கலமும் கோட்டையும் பலனுமாயிருக்கிறீர். ஆண்டவரே, நீரே எங்கள் தஞ்சம் ஆண்டவரே. அப்பா, இந்த காலை வேளையில ஆண்டவரே எல்லா அழிவுக்கும் தப்புவிக்கும்படியாய் நாங்கள் உம்முடைய ஆண்டவரே அடைக்கலத்துக்குள்ள வர்றோம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய அடைக்கலத்துக்குள்ள வரணும், பாதுகாக்கப்படணும் ஆண்டவரே, அழிவுக்கு தப்புவிக்கப்படணும், நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளணும் ஆண்டவரே. புறஜாதியான எங்களுக்கும் இந்த ஸ்லாக்கியத்தை நீ தந்தீரே, அதை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய அடைக்கலத்துக்குள்ள வராம இருக்கிற ஜனங்களுக்காய் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீரே ஜீவனுள்ளவர் என்பதை ஆண்டவரே அந்த ஜனங்கள் அறிந்து கொள்ள மனக்கண்களை திறந்தருளுங்க. சுவிசேஷம் அறிவிக்கிற ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க. சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நாங்களும் உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.